புத்தகங்கள் சிறந்த நண்பர்கள். இன்றைய பாகம். உங்களில் எத்தனை பேர் ஆகாயத்தை நிமிர்ந்து பார்த்து ரசித்திருக்கிறீர்கள்? நிலவொளியைக் குடித்திருக்கிறீர்கள்? நட்சத்திரங்களோடு உரையாடியிருக்கிறீர்கள்? பழைய காலத்து முரட்டுக் கட்டிடங்களின் மேல் படர்ந்து கிடந்து பரிதாபமாக கொத்துக் கொத்தாகப் பூத்துச் சிரிக்கும் ஜாதிமல்லியின் தலையசைவை தரிசித்திருக்கிறீர்களா? இன்று இயற்கை அழகில் லயமாகி அதை பரவசத்தோடு அனுபவிக்கும் உணர்வு நிலையை மனிதர்கள் பெரும்பாலும் இழந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு வாழ்க்கையே துன்பமயமாகவும் நரகத்தின் நிழலாகவும் தென்படுகிறது. இந்த கணத்திலேயே பொன்னான வாழ்வு உள்ளது என்பதை அறியாத அவர்கள் எங்கோ இருக்கிறது வாழ்வென்றும் அது என்றைக்கோ கிடைக்கப் போகிறதென்றும் எண்ணிக்கொண்டு ஏங்கிக் கிடக்கிறார்கள். அந்த ஏக்கம் அவர்கள் வாழ்க்கை முழுவதையும் துக்ககரமாக ஆக்கிவிடுகிறது. எல்லாச் செயல்களிலும் வாழ்க்கை இருக்கிறது. எல்லாச் சம்பவங்களிலும் வாழ்க்கை இருக்கிறது. அடுத்த கணத்தைப் போலவே இந்தக் கணமும் முக்கியமானது. அடுத்த சம்பவத்தைப் போலவே இந்தச் சம்பவமும் முக்கியமானது. அடுத்த சம்பவத்திற்காக இந்தச் சம்பவத்தைக் கொல்ல முடியாது. அடுத்த கணத்திற்காக இந்தக் கணத்தைக் கொல்ல முடியாது. கரும்பின் ஒவ்வொரு கணுவிலும் இனிப்பு இருப்பது போல் வாழ்வின் ஒவ்வொரு சம்பவத்திலும் வாழ்க்கை இருக்கிறது. சிலர் அடுத்த சம்பவம்தான் முக்கியம் என்று அதற்காகக் காத்திருக்கிறார்கள். இன்று வேண்டாம், நாளை முதல் வாழ ஆரம்பிக்கலாம் என்று திட்டம் போடுகிறார்கள். நாளையிலிருந்து வாழ ஆரம்பிக்கலாம் என்று நினை என நினைப்பவர்கள் என்றைக்குமே வாழ முடியாது. எல்லாச் செயல்களையும் அனுபவித்துச் செய்ய வேண்டும். எல்லாச் சம்பவங்களையும் அனுபவிக்கப் பழக வேண்டும். எல்லாக் கணங்களையும் அனுபவி அனுபவங்களாக ஆக்க வேண்டும். ஒவ்வொரு நிகழ்வையும் எப்படி அனுபவிக்க வேண்டும் என்பதற்கு சென் தத்துவம் கூறும் ஒரு சிறு ஒரு சிறு உதாரணம் சொல்கிறேன். தேநீர் பருகும் முறை. சென் தத்துவம் கூறுகிறது, Don't drink, please live with the tea. தேநீரோடு வாழுங்கள், தேநீரை பருகாதீர்கள் என்கிறது. தேநீரோடு வாழுங்கள் என்னும் வாசகம் உங்களுக்கு புதுமையாகவும் சற்று வேடிக்கையாகவும் தென்படலாம். வேடிக்கையாகத் தென்பட்டாலும் உண்மையான வாழ்க்கை என்ன என்பது பற்றியும் முழுமையான வாழுதல் என்றால் என்ன என்பதைப் பற்றியும் ஓர் எளிய பாடத்தை இவ்வாசகம் போதிக்கிறது. தேநீர் குடிக்கக் கற்பிக்கிறது என்று இந்த சென் தத்துவத்தை சாதாரணமாக நினைத்து அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். அர்த்தம் மிகுந்த வாழ்தலை அடைய ஒரு ராஜபாட்டை அமைத்துத் தருகிறது இந்த தத்துவம். ஏற்கனவே கண்மூடிக் கொண்டு காபி குடித்த கணவனைப் பற்றிச் சொன்னேன். காபியோ டீயோ குடிக்கும் போது பிரக்ஞை உணர்வோடு குடிக்க வேண்டும் என்று அங்கே குறிப்பிட்டிருந்தேன். அதைப்பற்றிய விளக்கத்தை இந்த சென் தத்துவம் கூறுகிறது. சென்னின் அடிப்படைத் தத்துவமே உயிரோடு இருப்பது வாழ்க்கையல்ல, உயிர்ப்போடு இருப்பதுதான் வாழ்க்கை என்பதாகும். அது கூறுகிறது, Please live with the tea. தேநீரோடு வாழுங்கள். உறவினர் ஒருவர் வீட்டிற்குச் செல்கிறோம். நாம் வேலையற்ற வேளையில் சென்றிருந்தால் கூட அவர்கள் அன்பு காரணமாக அல்லது பண்பாட்டு நிமித்தமாகவோ நமக்கு தேநீர் தயாரித்துக் கொண்டு வந்து தருகிறார்கள். காலமற்ற காலத்தில் அவர்கள் கஷ்டப்பட்டு தயாரித்துத் தந்த தேநீரை நாமும் கஷ்டப்பட்டு பருகுவது மாதிரி கடகடவென்று வாய்க்குள் ஊற்றிவிட வேண்டியது தானா? ஊற்றிவிட்டு கோப்பையை மேஜை மேல் நங்கென்று வைத்துவிட வேண்டியது தானா? அல்லது ஏற்கனவே கூறியிருப்பது போல பிரக்ஞை உணர்வோடு குடிக்க வேண்டும் என்பதற்காக நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு நான் இப்போது தேநீர் பருகுகிறேன் என்ற நினைவோடு குடித்துவிடுவது தான் சரியா? வெறும் பிரக்ஞை உணர்வு மட்டும் போதாது. பிரக்ஞை உணர்வோடு ரசித்து அனுபவித்தலும் நிகழ வேண்டும். இதோட நெக்ஸ்ட் பார்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.